இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 20 முதல் 26 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். கொலை செய்யாதே. கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால், அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ இந்த தவ காலத்திலே நாம் நோன்பு இருக்கிறோம், ஜெபம் செய்கிறோம்.
தான தர்மம் செய்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து வாசிக்கிறோம், சிலுவை பாதை செய்கிறோம், பல திருத்தலங்களுக்கு சென்று நாம் வேண்டுதல் வைத்து ஜெபிக்கிறோம். இந்த பக்தி முயற்சிகளெல்லாம் இந்த தவ காலத்தில் நம்மை இன்னும் அன்பு நிறைந்தவர்களாய் மாற்ற வேண்டும். இந்த பக்தி முயற்சிகளெல்லாம் நம்மை நல்வழிப்படுத்த வேண்டும். ஆண்டவரோடு, சக மனிதரோடு, இயற்கையோடு நாம் கொண்டிருக்கக்கூடிய உறவை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த தவக்காலத்திலே நாம் இந்த சிறப்பான பக்தி முயற்சிகளிலெல்லாம் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நம்முடைய சகோதர சகோதரிகளிடத்தில் சினம் கொள்ளக்கூடாது என்றும், அதாவது அவர்களை முட்டாளே என்று கூட, அறிவிலியே என்று கூட நாம் சொல்லுகிற பொழுது அதற்கு நரக தண்டனை உண்டு என்று சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மோடு இருப்பவர்களை நாம் அறிவிலியே முட்டாளே என்று சொல்லுகிற பொழுது நாம் ஏதோ அறிவாளிகள் போலவும் அவர்களுக்கு எதுவுமே தெரியாதது போலவும் நாம் அவர்களை நினைக்கிறோம். இந்த கடுமையான சொற்களை சொல்லி நம்முடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களை மட்டம் தட்ட நினைக்கிறோம். அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது என்றும் அவர்களுக்கு எதுவும் இல்லை என்றும் நாம் தீர்ப்பிடுகிறோம். என் அன்பிற்குரியவர்களே, இப்படி அறிவெளியே முட்டாளே என்று சொல்லுவதற்கு கடவுள் நரக தண்டனையை கொடுப்பாரா? இது ஒரு கொலை செய்யாதே என்ற ஒரு கட்டளைக்கு இணையான கட்டளையா? ஆம் அன்பிற்குரியவர்களே, ஒரு மனிதனை வளர விடாமல் முடங்கி போட வைக்கக்கூடிய அளவிற்கு கடினமான சொற்களுக்கு ஆற்றல் உண்டு. அறிவிலேயே முட்டாளே என்று சொல்லுகிற பொழுது ஒருவேளை இந்த வார்த்தை அந்த நபரை அப்படியே எனக்கு அறிவு இல்லையா, நான் முட்டாள்தானா என்று சிந்தித்து அப்படியே அவரை வளர விடாமல் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு.
ஒரு மனிதன் இப்படி கடினமான வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு அவனால் வளர முடியாமல் அவன் அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு முடங்கி கிடக்கிறான் என்று சொன்னால் அது ஒரு கொலை குற்றத்திற்கு சமமான வார்த்தை தானே. எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உங்கள் சகோதர சகோதரிகளை அறிவிலியே முட்டாளே என்று சொல்லாதீர்கள். எரி நரக வேதனைக்கு தண்டனைக்கு நீங்கள் உட்படுத்தப்படுவீர்கள். எனவே இந்த தவ காலத்திலே நாமும் பல வேளைகளிலே அறிந்தோ அறியாமலோ நம்மோடு இருப்பவர்களை கோபத்தின் காரணமாய் அறிவெளியே முட்டாளே என்று இன்னும் கடினமான வார்த்தைகளை எல்லாம் சொல்லி காயப்படுத்தி இருக்கிறோம். அந்த தவறுகளையெல்லாம் இதோ இந்த தவ காலத்திலே நாம் அந்த தவறுகளையெல்லாம் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இயேசு தன்னை காட்டி கொடுத்த யூதாசை தன்னோடு அழைத்து கொண்டே தான் சென்றார். அவர் பிறவாதிருந்திருந்தால் அவருக்கு நலமாக இருந்திருக்கும் என்றுதான் சொன்னார். இப்படியாக எதிரிகளையும் பார்த்து, தன்னை காட்டிக் கொடுப்பவனையும் பார்த்து அக்கறையோடு பேசக்கூடிய நம் ஆண்டவர் இயேசுவைப் போல நாமும் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துவோம். மென்மையான வார்த்தைகள், நேர்மறையான வார்த்தைகள், பாராட்டக்கூடிய வார்த்தைகளெல்லாம் ஒரு மனிதனை வளரச் செய்கிறது, ஒரு மனிதனுக்கு வாழ்வு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, திருவள்ளுவர் சொல்லுவது போல, தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நம்முடைய நாவை நாம் காத்து கொள்ள வேண்டும். நாம் கடினமாக பேசக்கூடிய வார்த்தைகள் ஒரு மனிதரிடத்தில் ஒரு காயத்தை, வடுவை ஏற்படுத்தக்கூடும். எனவே இந்த தவ காலத்தில் நாம் நம்முடைய வார்த்தைகளை சரி செய்து கொள்கிற பொழுது அது ஒரு உண்மையான தவக்கால பக்தி முயற்சியாய் இருக்கும். இன்னும் சிறப்பாக இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த வாழ்க்கை பயணத்தில் விண்ணகத்தை நோக்கி இந்த பயணத்தில் நாம் இறப்புக்கு முன்பாக, நம்முடைய பயணத்தை முடிப்பதற்கு முன்பாக நம்முடைய தவறுகளை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நீதிமன்றத்திற்கு செல்வதற்கு முன்பாகவே வழியிலேயே நீங்கள் உடன்பாடு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த தவக்காலத்தில் நம்மை நாம் சரி செய்து கொள்ளுவோம், இறங்கி செல்லுவோம், ஒருவர் மற்றவரை ஏற்றுக்கொள்ளுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பும் கருணையும் பரிவும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீரே இவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் எங்களோடு இருப்பவர்களை அறிவிலேயே முட்டாளே என்று கடினமான வார்த்தைகளை சொல்லி காயப்படுத்தாமல் உம்மை போல பிறரை வாழ வைக்க செய்யக்கூடிய வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்தும்படியாக நீர் எங்களை ஆசீர்வதியும். எங்களுடைய கடந்த கால தவறுகளுக்கெல்லாம் நாங்கள் மனம் வருந்துகிறோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. இதோ அந்த தவ காலத்திலே நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பக்தி முயற்சிகளின் பயனாக நாங்கள் ஒழுக்கம் நிறைந்தவர்களாய் உம்முடைய அன்பு பிள்ளைகளாய் இருக்கும்படியாக நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் இந்த நாளிலே நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. அரசு பொதுத் தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வை அணுகவும் அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாகவும் நீரே ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சியை நீர் ஆசீர்வதியும். வெளிநாடுகளிலும் வேலை செய்து கொண்டும் படித்து கொண்டும் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே அவர்களுக்கு மேலான பாதுகாப்பை கொடுப்பீராக. நிலம் வாங்கவும் வீடு கட்டவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்மால் கூடும், உம்மால் மட்டுமே கூடும் என்று சொல்லி நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும்.
திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் கேட்டருளும் ஆண்டவரே. இதோ இன்றே அவர்கள் மகிழ்ச்சியான செய்தியை பெறும்படியாக நீர் ஆசீர்வதியும். இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். உடல் மன நோய்களினால் விபத்துகளினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரைவாய் எழுந்து நடக்கும்படியாய் நீர் அருள் புரிவீராக. ஆண்டவரே, இதோ இந்த ஜெப வேளையில எத்தனையோ நபர்கள் நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாய் செய்தருளும். உம்முடைய திருமுக ஒளியினால் நிரப்புவீராக. எந்த தீங்கும் எந்த தீய பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும். ஆண்டவரே, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் முழுமையான விடுதலை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.